To Face Mask தற்கமை ஆரத்தி பக்கம் போகிறோம். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் வந்து ஏகப்பட்ட மோதல் வர ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர்கள் எதிர்ப்பு கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் திணறி நிற்கிறாரு. ஸோ மாவட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் மாற்றுறது, அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா கிளை செயலர் இருந்து எல்லாத்தையும் மாற்றுறது. இது மாற்றுற விளைவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாயிரும். முன்னாள் அமைச்சர்கள் தம்மியாக்க தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி பண்ணிகிட்டு இருக்கான்ற மாதிரி மேஜரான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரையும் அரவணைச்சு வந்து மொதல் வந்து போனால தான் வந்து ஓபிஎஸ்ஸை நீக்க முடிச்சு, சசிகலா நீக்க முடிச்சு. ஸோ எடப்பாடியால் தனித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைக்கிறதுக்கான, அதை நீக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ இணைக்கிறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க முன்னாள் அமைச்சரும். ஸோ இப்போ ஓபிஎஸ்ஸை சசிகலா இணைப்புறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட தயவு தேவைப்படுது. அதனால தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க ஏகப்பட்ட விஷயங்களில். ஆனால் வந்து முடிஞ்ச பாடில்ல. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு கொடுக்கறது முக்கியமான காரணம் எடப்பாடியோட மகன் ஆதிக்கம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலேருந்து இப்போது எம்பி எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வுல தேர்வுலேருந்து பொறுப்பாளர் வரைக்கும் வந்து எடப்பாடியோட மகன் ஆதிக்கம் தான் இருந்துச்சு. எங்கெங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக சொத்துக்கள் இருக்கோ அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ மிதுன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதிமுக அதிகாரப்பூர்வம் இல்லாத ஒரு பொதுச்செயலாளர் தான் இயங்கிட்டு இருக்கார். அது நிகழ் நிழல் உலக பொதுச்செயலாளர் தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமியா டம்மி. எடப்பாடி பழனிசாமி ஒரு சாஸ்திரத்தை தான் இருக்கிறாரு. ஸோ எதுனாலும் ஆலோசனை பார்த்தீங்கன்னா மிதுன் தான் எடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி வச்சு கூட எடுக்கல. மிதுன் என்ன சொல்கிறா அதான் நடக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த ஈரோடு இடைத்தேர்தல் கூட பார்த்தீங்கன்னா பொறுப்பாளராக வந்து செங்கோட்டையனை போகிறதுக்கு முக்கியமான காரணம் மிதுன் தான் சொல்கிறாங்க. மிதுன் பேர் தான் அடிபடுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன் பேரும் ப்ரொமோஷனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும் அரசியல் ஆலோசனையாளர் இப்போ காங்கிரஸில் இருக்கவர், ஆனால் அதிமுகவுக்கு தான் ஆலோசனை சொல்லுவார். மிதுனுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மிதுன் ஆ வாரிசு அரசியலாம் கேட்டிங்கன்னா அப்படி தான் சொல்கிறாங்க. இது வாரிசு அரசியல் கிடையாதுங்க, உழைச்சி வர்றாங்கன்ற மாதிரி. அவர் மிதுன் எடப்பாடியோட மகன், ஜெயக்குமார் மகன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா we we Rajan Chellappa மகன், இந்த மூணு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வழிநடத்துகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சுட்ருக்காங்க. குறிப்பிட்டா திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் ஒரு அதிருப்தியிலே இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் கொடுத்தது வந்து யாருமே ரசிக்கலை. செல்லூர் ராஜு கொடுத்திருந்தாலும் சீனியர்னு சொல்லலாம். ஸோ நம்மளை பின்னாடி வந்து ஆள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காருன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேட்க, உங்களுக்கு வயசாயிடுச்சுங்க, அதனால தான் உங்களுக்கு கொடுக்கல, வேகமாக செயல்படுறவங்க தான் போடணும். அப்போ அதே மாதிரி தானே வேகமாக செயல்படுறவங்க தானே போச்சலாக இருக்கணுன்ற மாதிரி கேள்வி கேட்க, ஸோ இதுவே ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சேலத்தில் வந்து எடப்பாடி இருந்த டைமில் வந்து சென்னைக்கு வாங்க பேசணுன்ற மாதிரி, நீங்கள்லாம் சேலத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்ல இதுவே ஒரு வாக்குவாதம் இருந்துச்சு. அப்புறம் சென்னைக்கு வந்தார். ஏன் எதுக்கு பேசணும், என்ன இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சந்திக்க மறுத்துட்டார். பொதுச் செயலாளர் நான் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு என்ன ரீசன் இல்லாமல் எதுக்கு சந்திக்கணுன்ற மாதிரி கேட்க, உங்களை பொதுச் செயலாளர் உட்கார வச்சது நாங்கள் தாங்க, நாங்கள் ஆலோசனை பண்ணணுன்ற மாதிரி என்ன விஷயம் கேட்காம ஓபிஎஸ் இபி சசிகலா விஷயமா தான் பேசணுன்ற மாதிரி அந்த பேச்சு வேணாங்க. அப்போ பொதுச்செயலாளர் சந்திக்கணும்னா ஒருங்கிணைப்பாளர் போய் சந்திச்சிருவோன்ற மாதிரி பயமுறுத்தி பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுமூகமாக போகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சமாதானப்படுத்தியிருக்காரு. ஸோ இப்படி முன்னாள் அமைச்சர் அந்த ஆறு பேர் போய் பேசினாரு. அந்த ஆறு பேருக்கும் ஏதாச்சும் ஒரு விதி கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச்சர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. அந்த ஆறு பேருமே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கல, எடப்பாடி பழனிசாமிக்கும் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. நியூஸ் டேல பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட நியூஸ் வராமல் தடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பண்ணியிருக்காங்க. சசிகலா இப்போ அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா தீவிர அரசியலில் ஈடுபட்டுட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒன்று சாட்சி பார்த்திங்கன்னா திவாகரும் இப்போ போஸ்ட் கார்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இருபது முப்பது எம்எல்ஏக்களை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ வர்ற செயற்குழு பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு எதிர் எதிர்ப்பு எப்போ இருக்கும்னா எடப்பாடி பழனிசாமி கலங்கடிக்கிற அளவுக்கு இருக்குன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியால் திக்கி திணறி பார்த்திங்கன்னா அடுத்த நிலைக்கு போக முடியுமான்ற ஒரு கேள்வியே இருக்குது. எடப்பாடியால் அடுத்த நிலைக்குன்றது எடப்பாடியால் ஸ்டேபிளாக வந்து பொதுச்செயலாளர் பதவி நீடிக்கிறதே கஷ்டன்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியால் பார்த்திங்கன்னா இந்த பொது செயலாளர் வழக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டார்ச்சர் கொடுத்துட்ருக்கதா சொன்னாங்க. இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல். அந்த சிக்கலை பார்த்திங்கன்னா சமாளிக்க முடியாமல் தட்டி தடுமாறி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயணம் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ மிதுன் பார்த்திங்கன்னா அரசியலில் பெரிய முதிர்ச்சியான ஆள் கிடையாது. ஆனால் C V Shanmugam, S P Velumani, Thangamani இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செங்கோட்டை இவங்கெல்லாம் ரதத்திலே ஊறி போனவங்க. ஸோ சீனியர் ஆட்கள் இவங்களுக்கு என்ன பண்ணால் வந்து எடப்பாடி பழனிசாமி மகனை வந்து காலி பண்ணணும்னு தெரியும். ஸோ பொறுமையாகவே இருக்காங்க. ஸோ டைம் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி வி சண்முகம் ரீசெண்டாக போய் வந்து அமித்ஷா சந்தித்து பேசினதாக சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை சரியில்லை, நீங்கள் வந்து இப்போயே வந்து கட்சியை வந்து நாங்கள் வந்து ஓபிஎஸ் சசிகலா தலைமையில் கொண்டு வரணுன்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இதுவும் எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆக்கிடுச்சுன்றாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்திங்கன்னா அதிமுகவில் ஒரு ஒரு தலைமை போகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தலைமை பொறுப்பு கொண்டு வந்த முன்னாள் அமைச்சர்களுக்கே ஆப்பு வைக்கிற எடப்பாடி பழனிசாமி திட்டம் போடுறது தான் பார்த்திங்கன்னா அவங்களால தாங்க முடியல. குறிப்பிட்டு மிதுனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. மிதுனை பார்த்தீங்கன்னா முன்னிலைப்படுத்தி வந்து தேர்தலை சந்திக்கணும், அடுத்த பொதுச்செயலாளர் மிதுன்ற மாதிரி வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் சாத்தியமாக கேட்டிங்கன்னா இதெல்லாம் சாத்தியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து சாத்தியப்படுத்துறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்காரு. ஏன் ஸ்டாலினோட மகன் வரலையா, அதே மாதிரி அதிமுக எடப்பாடியோட மகன் வரக்கூடாதான்ற மாதிரி கேட்குறாரு. வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதிமுக கொள்கையே பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் வந்து திமுக எதுக்கு எதிர்த்து வந்தார்னா வாரிசு அரசியல். திமுகவில் பார்த்திங்கன்னா முக முத்துவை கொண்டு வந்தாங்க, அதாவது எம்ஜிஆரை காலி பண்ண. அதனால தான் அவர் அந்த கட்சியை விட்டு வந்தார். அதே மாதிரி வந்து நமக்கு தெரியும், வைகோ வைகோ கட்சி எதை விட்டு எதுக்கு வந்தார்? ஸோ ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்கார வச்சார் கருணாநிதி, அதனால தான் வைகோவும் கோச்சிட்டு வந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது வந்து வாரிசுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அந்த கட்சி தொடங்கப்பட்டது தான் அதிமுக. அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் எம்பி ஆனார்னா ஓபிஎஸ் மகன் பார்த்தீங்கன்னா எம்பியாக தான் ஒர்க்குன்னு தான் ஆனார். ஸோ எம்எல்ஏ அந்த மாதிரி ஆனாலும் பரவாயில்ல, அவர் கட்சி பொறுப்பே பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் பொதுச் செயலான்ற அளவுக்கு போயிட்டாங்க. எடப்பாடி பொதுச் செயலான்னு சொல்கிறதுக்கே அவர் இவ்வளோ வருஷம் கடந்து வந்தார், அதனால பொதுச்செயலாளர் பதவி அதே ஓபிஎஸ் ஒரு சில தரப்பு ஏற்றுக்கவே இல்லை. அப்போ இருக்கும்போது இப்போ எடப்பாடியோட மகன் இது வரைக்கும் யாருமே சரியாக பார்த்தது கூட இருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு பொதுச்செயலாளர் பதவியான்ற மாதிரி கேள்வி. இந்த பொதுச்செயலாளர் வழக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு எடப்பாடி பழனிசாமியை கலங்கடிக்கும்னு சொன்னாலுமே அந்த வழக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர்கள் எதிர்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம தெரியும், தற்கூரி சொல்லும்போது கூட எந்த ஒரு முன்னாள் அமைச்சரும் பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு வந்து பேசவே இல்லைன்றாங்க. ஸோ அந்த ஆதரவு நிலையை எடுக்காம போது எடுக்காத போது தெரிஞ்சுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் நிர்வாகிகள் ஆதரவு இல்லை. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி, ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்லாம் பார்த்திங்கன்னா யாருமே எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்கள் வந்தால் போகிறதே இல்லை. தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் போனார். ஸோ யாருமே பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் அதாவது விரும்பாமல் வந்து வேண்டாம் வெறுப்பாக பார்த்திங்கன்னா ரோட்டில் நடந்த மாதிரி தான் வந்து ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா முந்தி மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு அதிமுகவே இல்லை. செல்லூர் ராஜு கூட பேசும்போது பார்த்திங்கன்னா கூட்டாட்சி நடக்குமா, அதாவது கூட்டணியில் பங்கு கொடுப்பீங்களா ஆட்சியில் அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, திமுகவே அதிமுக இங்கே எங்கேயுமே பங்கெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா குஜராத்தில் அங்கே பங்கு கொடுத்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியும்ல உங்களுக்கு. ஸோ பங்கு கொடுத்தா கட்சியை பார்த்திங்கன்னா காலி பண்ணிடுவாங்கன்ற மாதிரி வந்து பரபரப்பாக சொல்லியிருக்காரு. ஆனால் டிடிவி தினகரன் வந்து ஆட்சியில் பங்கு வைக்கிறது தப்பு கிடையாது, அது அவர் கருத்தை சொல்லியிருந்தார். ஸோ ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க விருப்பன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது இந்த டிசம்பருக்குள்ளே. சசிகலாவும் அதையே தான் பொறுத்திருந்து பாருங்கள், நல்ல விஷயம் வருன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.